CM trophy games இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிக பெரும் விளையாட்டு புரட்சியை ஒரு மாபெரும் இயக்கமாகவே மாற்றி காட்டிக் கொண்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு இதே முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து சுமார் 4 லட்சம் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டாங்க. ஆனால் இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு சுமார் 16 லட்சம் இளைஞர்கள் நம்முடைய முதலமைச்சர் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள திறமையான விளையாட்டு வீரர்களை தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளுக்கு அனுப்புற ஒரு லான்ச்சிங் பேடு தான் நம்முடைய Chief Minister's Trophy 2025.
முதலமைச்சர் கோப்பையில் பங்கேற்று பல்வேறு வெற்றி இடங்களை பெற்று பரிசுகளை பெறக்கூடிய அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இத்தனை திறமையாளர்களை அடையாளம் காண உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். The young and energetic minister கிட்ட இளைஞர்களுடைய நலனையும் விளையாட்டுத்துறையோட எதிர்காலத்தையும் ஒப்படைச்சா அது எப்படி வெற்றிகரமாக அமையும் என்பதற்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டாக ஆகியிருக்கு. தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. நேஷனல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில ஹோஸ்ட் பண்ற இடமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் நாங்க சாம்பியன்ஸ்னு வெற்றி மேல வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டுகள்ல விளையாட்டுத்துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா? 1945 கோடியே 7 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். அதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரச விளையாட்டுத்துறைக்கான கோல்டன் ஏஜ்னு சொன்னேன்.
CM trophy overall வந்துட்டு எனக்கு ஒரு மினி ஒலிம்பிக்ஸ் ஃபீல் கிடைச்சது. இதுக்கு முன்னாடி நான் Asian age group and Asian aquatic சாம்பியன்ஷிப்ல medal பண்ணியிருக்கேன்.
ஸ்விம்மிங் வந்து actually high expensive sport. So இந்த கேஷ் ப்ரைஸ் வச்சு நாங்கள் வந்து அடுத்த லெவல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இல்லை வெளியே போய் ட்ரைனிங் பண்ணுறதுக்கோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
நான் இன்டர்நேஷனல் லெவலில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன் வாலிபாலில். இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்மளுக்கு இப்போ சிஎம் டிராஃபியில் நடந்திருக்கு.
அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் எல்லாம் மாறிடுச்சு, டோட்டலா எல்லாம் மாறிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு இப்போல்லாம்.
எங்களுக்கு இப்போ எந்த ஒரு உதவி இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு வந்து டக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்து முடிச்சிடறாரு அவர். எங்கள் இந்த தொகுதிக்கு அவர் எம்எல்ஏ கட்சி ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
முன்ன இருந்த திருநங்கைகளோட இப்போ எங்களுக்கு பெனிஃபிட் வந்து திருநங்கைகளுக்கு நிறைய கொடுக்குறாங்க. இந்த ஆட்சிக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு இந்த ஆட்சி தான் வேணுமே.
நான் ஒரு தமிழாசிரியை. தமிழ் மேலே இருக்கக்கூடிய பற்று எனக்கு அதிகம். தமிழ் வாழணுன்னா எங்களுக்கு வந்து கலைஞர் ஐயாவோட ஆட்சி இருக்கணுங்கிறது நாங்கள் எப்பவுமே எங்கள் வீட்டில் எப்பவுமே நினைப்போம். நண்பர்கள்கிட்டலாம் நாங்கள் சொல்லும்போது இதான் சொல்லுவோம், இது எங்களது DMK கோட்டை அப்படின்னு சொல்லி. மீன் அங்காடி அந்த பக்கம் திறந்திருக்காங்க. வேற எங்கேயோ ஒரு நாட்டில் கட்ட வேண்டிய அளவுக்கு கட்டப்பட்டிருக்கு.
ஐயா வந்து எல்லாருக்குமே நல்ல திட்டம் கொடுத்துருக்குறாரு. போன வருஷம் கூட நான் 10,000 ரூபாய் வாங்கியிருக்கிறேன் குழந்தைக்கு.
நான் என் பையன் படிப்புக்காக இந்த வருஷம் நான் எழுதி போட்டிருந்தேன். ஆனால் ஐயா எங்களுக்கு கொடுத்துட்டாரு. அதுக்காக ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி எல்லா வசதிகளும் எங்கள் தொகுதியில் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கிறதுக்கு udhayanidhi Stalin அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.